இஸ்லாமிய அடிப்படைவாத தீவிரவாதிகளால் கோழைத்தனமான தாக்குதலில் கொல்லப்பட்ட 26 பேர் அவருடைய ஆன்மா மோட்சத்தை அடைய வேண்டும் என்று பார்த்தசாரதி பெருமாளை வேண்டி மோட்ச தீபம் ஏற்றிருக்கிறோம். அதையொட்டி அதே கோரிக்கை, அதே பிரேயர் அடிப்படையில் கோவிலை சுற்றி வந்து பெருமாளை வேண்டியிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய தேசம் முழுவதுமே இந்த சூழ்நிலையில் சோகத்தில் மூழ்கி இருக்கிறது. 370 நீக்கத்திற்கு பிறகாக காஷ்மீர் படிப்படியாக பொருளாதார முன்னேற்றத்திலும் சுற்றுலா முன்னேற்றத்திலும் முன்னேறி கொண்டு வருவதை பொறுக்காத இஸ்லாமிய தீவிரவாத கோழைகள் இப்படி பின்னாலிருந்து தாக்கக்கூடிய ஒரு கோழைத்தனமான ஒரு சூழ்நிலையில் குறிப்பிட்டு சுற்றுலா பயணிகளை, அதுவும் எந்த மதம், நீங்கள் இந்துவா இந்துவா என்று கேட்டு, இந்துவா முஸ்லீமா என்று கேட்டு இந்து என்று சொன்னால், அதுவும் ஆடையை அவிழ்த்து பார்த்து இந்து என்று உறுதி செய்துவிட்டு கொலை செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு கொடூரம், கோழைத்தனமான இந்த தீவிரவாதம் உலகத்தில் எந்த மூலைகளிலும் நடக்கக்கூடாது. எந்த மூலையில் நடந்தாலும் இந்திய பெரும் தேசம் அதை அனுமதிக்காது என்று சொல்லும் பொழுது இந்திய தேசத்தில் நடந்திருக்கிறது. இதற்கான பதிலடி இதை நடத்திய தீவிரவாதிகளுக்கும் சரி, இதை தூண்டிவிட்ட பாகிஸ்தான் தேசத்திற்கும் சரி மிகப்பெரிய பதிலடியாக இருக்கும். இன்றைக்கு பாகிஸ்தான் டெல்லியில் இருக்கிற பாகிஸ்தான் தூதரகத்தில் கேக்கை வாங்கி கொண்டு போய் கேக் வெட்டி இந்த கொடூரத்தை கொண்டாடி இருக்கிறார்கள். உலகத்தில் இவ்வளவு கேவலமான ஒரு தேசம், பாகிஸ்தானை போன்ற ஒரு கேவலமான ஒரு தேசம் உலக நாடுகளில் எங்குமே இருக்காது. எந்த ஒரு நாட்டினுடைய தூதரகத்திலும் நம்முடைய மண்ணில் தூதரகத்தை வைத்துக்கொண்டு, நம்முடைய காற்றை சுவாசித்து கொண்டு, நம்முடைய உணவை உண்டு கொண்டு இப்படி நன்றி கெட்ட நரித்தனத்தை தூதரகத்திலேயே பாகிஸ்தான் அரங்கேற்றும் என்று சொன்னால் இது மிகவும் மோசமான ஒரு போக்கு. இன்றைக்கு திருமாவளவன் அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இதே திருமாவளவனை பார்த்து நாம் ஒன்று கேட்குறோம். இதே ஆளூர் ஷாநவாஸ் அவர் கட்சியை சார்ந்தவர் திருமாவளவன் அவர்களை மேடையில் வைத்துக்கொண்டு ஒரு முறை சொன்னார், காஷ்மீரில் போராடுகிறவர்களை எல்லாம் தீவிரவாதிகள் என்று பலரும் சொல்லுகிறார்கள், திருமாவளவன் மட்டும்தான் அவர்களை போராளிகள் என்று சொல்லுகிறார், அங்கு நடப்பது ஒரு போராட்டம், சுதந்திர போராட்டம் என்று சொல்லுகிறார் என்று சொன்னார். இன்றைக்கு திருமாவளவன் பதில் சொல்லட்டும், இந்த 26 பேரை கொன்ற அந்த தீவிரவாதிகள் தீவிரவாதிகளா அல்லது திருமாவளவன் போராளிகள் என்று சொல்லுகிறாரா என்பதை முதலில் தெளிவுபடுத்தணும். அப்புறமா இந்த பதவி விலகிறதெல்லாம் அவர் பேசலாம். ஆகையால தீவிரவாதத்திற்கு ஆதரவாக பேசுகிற நயவஞ்சக நரிகள் நீதியின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும். ஹேமந்த் சோரன் அவர்கள் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார். திராவிட மாடல் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு இந்திய இராணுவத்தை கொச்சைப்படுத்தும் விதத்தில் பதிவிட்ட இந்த சுந்தரவல்லி என்கிற அந்த லேடி மீது என்ன நடவடிக்கை எடுத்தார் என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. அவர் இராணுவ வீரர்களை கொச்சைப்படுத்தும் விதத்தில் சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்திருக்கிறார். அதற்கு உடனடியாக தமிழக அரசு, தமிழக காவல்துறை உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடந்ததை போன்று என்பதை இந்த நேரத்தில் நான் வலியுறுத்தி கூறிக்கொள்கிறேன். 370 நீக்கத்திற்கு பிறகாகவே மிகப்பெரிய தீவிரவாத செயல்கள் எல்லாம் அடங்கேறும் ஊன்னு பயங்கரமாக எல்லாம் வந்து பில்டப் பண்ணாங்க. ஆனால் அன்னைக்கு எந்த விதமான தீவிரவாத செயல்களும் நடக்காத வண்ணம் மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பை உறுதி செய்தது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான பாஜக அரசு. இன்றைக்கு பலரும் பல பத்திரிகையாளர்களும் கூட சொல்லி வருகிறார்கள், உச்சநீதிமன்றம் இன்னும் கொஞ்ச நாள் அங்கு ஜனாதிபதி ஆட்சியை அனுமதித்திருக்க வேண்டும், தேர்தல் நடத்த வேண்டும் என்று அவர்கள் இவ்வளவு அவசரப்படுத்தியிருக்க கூடாது. ஏன்னு சொன்னால் நேஷனல் செக்யூரிட்டி விஷயத்தில் டெக்னிக்கல் கமிட்டி டெசிஷன்ஸ் தான் ப்ரவைல் ஆகும். ஜுடிஷியரி டெக்னிக்கல் கமிட்டி டெசிஷன்ஸுக்கு வழிவிடணுங்கிறது settled proportion of law supreme கோர்ட்லேயும் இருக்குது. அந்த விஷயம் வந்து செய்யப்படாமல் இருந்திருந்தால், இன்றைக்கு ஜனாதிபதி ஆட்சி நடந்திருந்தால் இந்த தாக்குதல் நடந்திருக்காது என்று மிக பிரபலமான பத்திரிகையாளர்கள் கூட தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த கருத்தில் இருக்கிற நியாயமும் கூட யோசித்து பார்க்கப்பட வேண்டும். மீண்டும் அங்கு ஜனாதிபதி ஆட்சி வருவதுதான் முறையாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் பாரத தேசம் மிக பெரும் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவது என்பது உலகம் கவனித்துக் கொண்டிருக்கிறது. உலகத்திற்கு நரேந்திர மோடி அவர்கள் தெளிவான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். எங்கள் மீது தாக்குதல் நடத்திவிட்டு, எங்கள் மக்கள் மீது தாக்குதல் நடத்திவிட்டு உலகத்தின் எந்த மூலையில் நீங்கள் சென்று ஒளிந்தாலும் கூட உங்களுக்கான தண்டனையை பாரத தேசம் தரும் என்ற மிகப்பெரிய செய்தியை இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தான் தேசத்திற்கு மிகப்பெரிய பதிலடி. இது மாதிரியான நரித்தந்திர கோழைத்தனமான தீவிரவாதிகளை ஊக்குவித்து தாக்குதல் நடத்துகிற மட்டமான ஒரு போக்கை செய்து கொண்டிருக்கிற மோசமான தீவிரவாத தேசமான பாகிஸ்தானிற்கு மிகப்பெரிய செய்தியை பாரத தேசம் கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறது. காஷ்மீருக்கு சுற்றுலா சென்றவர்கள் இஸ்லாமிய அடிப்படைவாத தீவிரவாதிகளால உன் மதம் என்ன என்று கேட்கப்பட்டு அந்த கேள்வியின் அடிப்படையில் கொல்லப்பட்டிருக்கிறார். இங்கெல்லாம் சொல்லுவாங்க தீவிரவாதத்திற்கு மதம் இல்லை, தீவிரவாதத்திற்கு மதம் இல்லை. இன்றைக்கு உன்னுடைய மதம் என்ன என்று கேட்டு இந்து என்று சொன்னவுடன் கொல்லப்பட்டிருக்கிறார். பச்சை குழந்தை முன்னாடி தகப்பன் கொல்லப்பட்டிருக்கிறார். மனைவி முன்னாடி திருமணமாகி 6 நாட்களில் திருமணமாகிய 6 நாட்களில் காஷ்மீருக்கு குடும்பத்தோடு சென்ற கேரளாவை சார்ந்த கப்பற்படையில் பணிபுரிகிற ஒரு இளைஞர் கொல்லப்பட்டார். தமிழகத்தை சார்ந்த ஒரு இன்ஜினியர் கொல்லப்பட்டிருக்கிறார். நேற்று அவருடைய பிரேதம் இங்க சென்னை விமான நிலையத்திற்கு வரும்பொழுது அந்த பையனுக்கு யாராலையும் ஆறுதல் சொல்ல முடியல. தன்னுடைய தகப்பனை இழந்து அந்த சிறுவன் வடிக்கிற கண்ணீருக்கு யாரும் பதில் சொல்ல முடியல. அந்த சிறுவன் கேட்ட ஒரே கேள்வி, என் அப்பா செய்த பாவம் என்ன, எதற்காக என்னுடைய தந்தை கொல்லப்பட்டார்? அந்த சிறுவனுக்கு நம்மால் சொல்லி புரிய வைக்க முடியவில்லை. இந்துவாக பிறந்ததனால், இந்துவாக இருப்பதனால் அவருடைய தந்தை கொல்லப்பட்டார். இன்றைக்கு அந்த ஆத்மாக்கள், 26 ஆத்மாக்கள் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதற்காக நம்முடைய பார்த்தசாரதியை வேண்டுவதற்காக நாம் இங்கு கூடியிருக்கிறோம். மோட்ச தீபம் ஏற்றுவதற்காக கூடியிருக்கிறோம். இந்த நேரத்தில் தீவிரவாதத்திற்கு, இஸ்லாமிய அடிப்படைவாத தீவிரவாதத்திற்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருப்பவர்களும் இந்த தமிழக மண்ணில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார். இதே திருமாவளவன் போடுறார், இந்த விஷயத்துல வந்து அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று போடுகிறார். நான் என்ன கேட்கிறேன், இதே திருமாவளவன் ஆளூர் ஷானவாஸ் திருமாவளவனை ஒரு மேடையில் வைத்துக் கொண்டு பேசுகிறார். காஷ்மீரை சேர்ந்தவர்கள் எல்லாம் தீவிரவாதிகள் என்று எல்லா அரசியல் தலைவர்களும் சொன்னார்கள். காஷ்மீரை சார்ந்தவர்கள் எல்லாம் தீவிரவாதிகள் என்று எல்லோரும் சொன்னபோது திருமாவளவன் மட்டும் அங்கு நடப்பது விடுதலை போராட்டம் என்று சொன்னதாக யார் சொல்றா? ஆளூர் ஷானவாஸ் சொல்லுகிறார். இப்ப திருமாவளவனை பார்த்து நான் கேட்கிறேன், இப்ப 26 பேரை சுட்டு கொன்றவர்கள் அவனுங்க தீவிரவாதிகளா அல்லது போராளிகளா? இதுக்கு முதல்ல நீ பதில் சொல்லு, அப்புறம் நீங்க பதவி விலகிறத பத்தி பேசலாம். இதே இந்த தமிழக மண்ணில் 50 பேர் மரணத்திற்கு 150 பேர் முடமாகி போனதற்கு காரணமான பாஷாவை வரவேற்றவர்கள் தான் இவர்கள். தீவிரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் தீவிரவாதத்திற்கு ஆதரவான கருத்துக்கள் ஒழிக்கப்பட வேண்டும். இன்றைக்கு 26 பேர் காஷ்மீரில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அதுல சமூக வலைதளத்தில் சிரிப்பு ஸ்மைலியை போடுபவர்களும் கண்டிக்கப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும், சட்டத்திற்கு முன்பாக நிறுத்தப்பட வேண்டும். தீவிரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் தீவிரவாதம் பேசுகிற மூலத்திலிருந்து அது ஒழிக்கப்பட வேண்டும், அந்த கருத்தியல் பேசப்பட வேண்டும். இங்க எல்லாம் என்ன பண்றாங்க, ஒரு தீவிரவாத செயல் நடந்திருக்கிறது. இதுல ஒரு கொடுமை பாருங்க, 26 பேர், அதுல ஒரே ஒருவர் இஸ்லாமியர். அவர் எதற்காக கொல்லப்பட்டிருக்கிறார்? இஸ்லாமியராக இருந்தாலும் கூட அங்க இருக்கிற இந்துக்களை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தார். நீ எப்படி காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தாய் என்று சொல்லி அவர் கொடூரமாக. இதையெல்லாம் இந்த மண்ணில் பேச வேண்டுமா இல்லையா?
ஆனா இங்க இருக்கிற யாரும் தீவிரவாதத்தை பற்றி பேச மாட்டார்கள். இங்க இருக்கிற யாரும் தீவிரவாதத்தினுடைய மூலம் என்ன அப்படின்னு பேச மாட்டாங்க. இதே தமிழக மண் அன்றைக்கு இறைவனுடைய அருளால அந்த மூபின் போன காரு அந்த ஸ்பீட் பிரேக்ல ஏறி இறங்கலன்னு சொன்னா இன்னும் ஒரு கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பை இந்த தமிழக மண் இந்த திராவிட மாடல் பேய் ஆட்சியில் சந்தித்திருக்கும். அதையும் சிலிண்டர் வெடிப்புன்னு சொன்னாங்க. என்ஐஏவிற்கு அந்த வழக்கு மாற்றப்படும் வரை சிலிண்டர் வெடிப்புன்னு சொன்னாங்க. இதே மண்ணில் மத மாற்றத்தை தட்டி கேட்ட ஒரே காரணத்திற்காக திருவோணத்தில் ராமலிங்கம் தன்னுடைய மகன் முன்பாக கொடூரமாக கொல்லப்பட்டார். அவர் செய்த பாவம் என்ன? உன் குல்லாவை நான் போட்டுக்கிறேன், என்னுடைய விபூதியை நீ போட்டுப்பியா? இந்த ஒரு கேள்விக்காக ஒரு மனிதன் இந்த தமிழக மண்ணில் கொல்லப்பட்டார். இது தமிழக மக்கள் அனைவரும் மதம் தாண்டி, இனம் தாண்டி, அனைத்து மொழி தாண்டி, எல்லா பிரிவினைகளும் தாண்டி தீவிரவாதத்திற்கு எதிராக, இஸ்லாமிய அடிப்படைவாதத்திற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டிய நேரம் என்பதை உணர்த்துவதற்கான ஒரு முன்னெடுப்பாக இது இருக்க வேண்டும் என்று சொல்லி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase 1 sold out, அதுவும் வெறும் 56 ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase 2 is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from 800 to 3800 square feet. Price on request only. To know more details, call 89399 89393.
நன்றி, வணக்கம்.